என் செல்ல தொட்டான், இந்த செல்லு வீணாதான் போகுது. இந்த செல்லை தொட்டுக்கிட்டு இதே போலதான் செய்யறான். செல்லை தொடாம இருந்தாலும் நல்லா இருக்கும். இந்த செல்லை தொட்டு இந்த மாதிரியே தான் செய்யறான். இந்த மாதிரியே புள்ள பத்திருக்கு.
கடை திறந்தாச்சா?
இந்த மாதிரி செல்லை எடுத்துட்டு போய் வீணாக்கி வச்சிருக்கிறான்.
பாட்டு போகுதா? ஓகேவா?
இந்த செல்லை தொடுறவன் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது?
வீடியோ வைரஸ் இப்பதான் வீடியோ.
என்ன இந்த செல்லை எடுத்து என்ன பண்ண?
என்னது?
இந்த செல்லை எடுத்து என்ன பண்ண?
எந்த செல்லு எடுத்தான்?
இந்த செல்லை எடுத்து வச்சா இந்த செல்லு வீணாதான் போகுது.
நான் என்ன பண்ண? நான் கையை வச்சனால செல்லு வீணா போதா?
ஆமா, பின்ன என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல. நீ என்கிட்ட கேட்ட, நீனு செல்லு என்னடா ஆச்சு கம்மு இருக்குன்னா நான் தொட்டு பார்த்து உடனே கொடுத்துட்டு வந்துட்டு ரிட்டனு.
நீ செல்லுல கைய வைக்காம இருந்தீங்கன்னா அந்த செல்லு ஒழுங்காதான் இருக்கும். நீ செல்லுல கைய வச்சா இந்த மாதிரி தான் போகுது.
இது நான் இப்ப என்னதான் பண்ணேன்னா, நான் கூட செல்லு நல்ல செல்லு தான், ஏன் இப்ப என்னவா நல்லா தான் ஆன் ஆகுது.
பின்ன பாரு நீடா எங்க ஆறாவது போன் போக மாட்டேங்குது.
அது ஆனதான் ஆகுது. மணி 5:39 காட்டுது. அப்புறம்
அப்புறம் என்ன அப்புறம் 5:30 ஆகுது. 5:30 ஆகுது.
என்ன வட்டி நம்ம சண்டைக்கு வர்றது பண்ணி வட்டி தான்.
செல்ல நீ தொடாம இருந்தீங்கன்னா அது பார்த்தா நல்லா இருக்கும்.
இதெல்லாம் செல்ல தொட்டு பார்த்ததுல போய் தொட்டதுனால இதா வீணா போயிட்டா?
அது சொன்னாலும் புள்ள பார்த்தவங்களுக்கு கோவம் வருது. ஐயோ அம்மா சொல்லிவிட்டா சொல்லிவிட்டா சொல்லிவிட்டாட்டு உன் புள்ள செய்யறது அடுக்குமா?
இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? அது மாதிரி சொல்லு.
இந்த மாதிரி என் செல்லுல இந்த மாதிரி போகுதா? அதுக்காக என்ன செய்ய சொல்லுவ?
என்ன பண்ணுது வரேன் இரு.
போன் போகுதா அப்படின்னா என்ன?
போனு போக மாட்டேங்குதா?
என் புள்ள வாக்கியமான புள்ள, என் புள்ள வாக்கியமான புள்ளங்குது.
இரு இரு. செல்லுல ரீசார்ஜ் இல்லைன்னு சொல்லுது.
ரீசார்ஜ் தான் இல்லைன்னு சொல்லுது. நீ கைய வைக்காம இருந்தீங்கன்னா நல்லாதான் இருக்கும்.
எப்படிங்க கிட்டவா?
ஆ
செல்லுல வந்து நீ வந்து அதுக்கு மாசம் மாசம் ஒரு கார்டு ஒண்ணு போடணும்.
ஆ
அது 239 ரூபாய், இது தெரியல.
ஆ
அந்த ரீசார்ஜ் இல்லைன்னு தான் சொல்லுது.
ஆ.
அதுக்குள்ள செல்லு நான் ஏதோ பண்ணிட்டேன்னு சொல்லு. அத்தியா இதே மாதிரி பண்ணிட்டேன் நீ. இதெல்லாம் உனக்கு தேவையா உனக்கு?